கோகுலம் என்ற அமைதியான கிராமத்தில் குட்டி krishna அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தார். அவரது நீல நிற உடல் சூரிய ஒளியில் பிரகாசித்தது. ஒரு நாள் krishna ஆற்றங்கரையில் மகிழ்ச்சியாக நடனமாடிக் கொண்டிருந்த போது ஒரு வயதான பெண் அவரை பார்த்து வியந்தாள். கண்கள் நீரில் மூழ்க அவள் சொன்னாள், ஓ, என்ன அழகான குழந்தை! அவரது கண்கள் நிலவைப் போல பிரகாசிக்கின்றன. அவரது சிரிப்பு சூரியனை விட பிரகாசமானது. இந்த உலகத்தில் அவரை விட அழகானவர் யாரும் இல்லை. ஆனால் அவள் இவ்வாறு சொன்னவுடனேயே krishna திடீரென தடுமாறினார். அவரது மகன் சிறிது நேரத்தில் மந்தமானவனாகிவிட்டதைக் கண்ட யசோதா கவலைப்பட்டார். உடனே அவர் புரிந்து கொண்டார், krishnaவுக்கு தீய கண் திஷ்டி நசர் பட்டுவிட்டது. ஒரு நிமிடமும் தாமதியாமல் யசோதா கல் உப்பு மற்றும் உலர்ந்த சிவப்பு மிளகாயை எடுத்து அவற்றை krishnaவை சுற்றி வீசி தீயில் போட்டார். மிளகாய் எரியத் தொடங்கியது. அதிலிருந்து ஒரு விசித்திரமான ஆற்றல் வெளிப்பட்டு krishnaவின் உடலில் இருந்து வெளியேறியது. ஒரு கணத்தில் krishnaவின் கண்கள் மீண்டும் பிரகாசித்தன. அவர் சிரித்தார். தனது முந்தைய மகிழ்ச்சியை மீண்டும் பெற்றார். கிராமத்தினர் நிம்மதியடைந்து தீய கண் எந்த உயிரினத்திற்கும் எந்த தெய்வத்திற்கும் கூட பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை உணர்ந்தனர். அந்த நாளிலிருந்து யசோதா krishnaவின் கையில் ஒரு கருப்பு நூலை கட்டினார் மற்றும் அவரது காதின் பின்புறத்தில் ஒரு காப்பு கஜல் குறியிட்டார். இது அவரது பாதுகாப்பு முறையாக மாறியது. தீய கண்ணின் தாக்கத்திலிருந்து அவரது மகிழ்ச்சியை பாதுகாத்தது. இந்த கதை தீய கண் பற்றிய உண்மையையும் அதை அகற்றுவதற்கான பாரம்பரிய முறைகளையும் காட்டுகிறது. இவை hindu புராணங்களில் இடம்பெற்றுள்ளன. நம் முன்னோர்கள் கற்றுக் கொடுத்த இந்த பாதுகாப்பு முறைகள் இன்றும் தொடர்கின்றன.